Hi hello friends, welcome to G T S Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான பஞ்ச் பஞ்சாக பூக்கக்கூடிய சாமந்தி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு பாட்டும் நல்ல பெரிய பெரிய பிளான்ட்டாக ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா பூனே வெரைட்டி. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாமந்தி. இதுக்கு முன்னாடி கொடுத்த சாமந்தி மாதிரி இருக்காது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பஞ்ச் பஞ்சாக பூக்கும். மினியேச்சர் வெரைட்டி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பஞ்ச்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு டு பத்து பூக்களுக்கு மேலேயே இருக்குது. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி. ஜஸ்ட்டு ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டேன். மேக்ஸிமம் பிளான்ஸு பாதிக்கு மேலே ஸ்டாக் அவுட்டு. இன்னும் மெசேஜஸ் பா பார்க்கல. ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ போட்ட உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த பூனே வெரைட்டி பிளான்ட்ஸு. ஓகே, இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து டென் காம்போ கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து நைன் கலர்ஸ் காம்போ கொண்டு வந்திருக்கேன். Different different shades. So இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கொண்டு வருவோம் இல்லைங்களா? ஸோ அந்த வெரைட்டி, அதில் என்னென்ன கலர் இருக்குது, என்ன ஆஃபர் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோலேயே இன்ஃபார்ம் பண்ணுறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். ஸோ சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். என்ன ஆஃபருங்கிறத நான் வீடியோவில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த பிளான்ஸ் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணியிருக்கணும் அண்டு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் தர போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நைன் பிளான்ஸு காம்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சார்ஜோட சேர்த்து நானூறுரூபா மட்டும்தான். நானூறுரூவா பே பண்ணிங்கன்னா எம்எஸ்எஸ்ல நீங்கள் தாராளமாக பிளான்ஸ் வாங்கிக்கலாம். ப்ரொஃபஷ்னலில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தின் தமிழ்நா வித்தின் தமிழ்நாடாக இருந்தால் நூறுரூபா கொரியர் சார்ஜ் வரும். அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் வரும். நெக்ஸ்ட்டு இந்த பிளான்ஸில் பார்த்தீங்கன்னா நைன் கலர்ஸ் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொண்டு வந்த ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கலெக்ஷன்ஸு இந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாக் கொண்டு வரல. ஒரே ஒரு கலர் மட்டும் கொண்டு வந்திருக்கேன். நம்ம கஸ்டமர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி கேட்குற ஒரு கலர். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கலர் சாமந்திங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இந்த ஒரு வெரைட்டி மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் பிளான்ஸை ரிசீவ் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ப்ளூம் ஆகிற ஸ்டேஜில் தான் வந்து பிளான்ஸை கொண்டு வந்திருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ. ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூனே வெரைட்டி சாமந்தி. ஸோ இந்த சாமந்தியில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ அது என்னென்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் சாமந்தி. எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பூக்கள் இருக்கலாம் இந்த செடியில். தோராயமாக சொல்லணும் அப்படின்னாவே அதை விட அதிகமான பூக்கள் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லோ கலர் அண்டு நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர், மெரூன் நல்ல ஒரு மெரூன் கலரில் டார்க்கர் கலரில் சூப்பராக இருக்குது பார்க்க. கேமராவில் பார்க்குறத விட நேரில் இன்னும் சூப்பராக இருக்குது. நம்ம பீட்ரூட் காய் பார்த்துருக்கோம்ல, ஸோ அதோட கலர் இருக்குது. செமையாக இருக்குது, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சாமந்தி. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒயிட் கலரும் எல்லோ கலரும் நிறைய பூக்கும், அது மாதிரி தான் இதுவும். ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், சாமந்தி பொறுத்த வரைக்கும் பிளான்ட்ஸை வாங்கினீங்க அப்படின்னா அந்த பூக்களோட வச்சுருக்காதீங்க. நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணிட்டீங்க, இல்லை இதே பாட்லேயே கூட வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பூக்கள்லாம் மலர்ந்துடுச்சு அப்படின்னா அந்த பூக்களை கட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஒரு யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சாமிக்கு வச்சுக்கோங்க, இல்லை மாலை கட்டிக்கோங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் பூவை மட்டும் செடியிலேயே வச்சிடாதீங்க. அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த செடி பட்டு போயிடும். ஸோ பூவை பூக்களை வந்து நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு துளிர் வரும், பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு செடிகள் வரும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் சன்லைட்டில் வைக்க வேண்டாம், செமி ஷேடான ஒரு பகுதியில். இப்போ நீங்கள் வந்து மாடி தோட்டத்துலலாம் வளர்க்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது செடிகள் இருந்துச்சுன்னா அந்த செடியோட நிழல் படுற மாதிரி ஒரு பிளேஸில் வந்து இந்த பாட்டோட நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா M S S parcel service and professional கொரியரில் send பண்ணிகிட்ருக்கோம். எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் அனுப்பினா இந்த பாட்டோட அப்படியே சென்ட் பண்ணிவிடுவோம். ப்ரொஃபஷ்னலில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மண் கம்மி பண்ணிவிட்டு கொக்கோபீட் ஆட் பண்ணி சென்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு எந்த கொரியர் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த கொரியரில் புக் பண்ணிக்கோங்க. இந்த பூனை வெரைட்டி பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மினியேச்சர் வெரைட்டி பீட்ரூட் கலர் சாமந்தி. இது நம்ம ரெகுலராக கொண்டு வர வெரைட்டி தான், பட் ரொம்ப நாள் ஆச்சு கொண்டு வந்து. நல்ல பெரிய பிளான்ட்டாக இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வெரைட்டி. இந்த பிளான்ட்டோட ப்ரைஸ் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். இது ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் பிளான்ஸில். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது காம்போ பிளான்ஸு. நைன் கலர்ஸ் இருக்குது. நைன் கலர் காம்போ சாமந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three sixty plus packing charge forty rupees. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். இதுவே நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னலில் வாங்குறீங்க வித்தின் தமிழ்நாடுனா கொரியர் சார்ஜ் ஹண்ட்ரட் வரும். அதர் ஸ்டேட்டாக இருக்கீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஒன் ஃபிஃப்டி வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் புக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணால் போதுமானதாக இருக்கும். ஸோ என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுவே தான் ஜிபே நம்பர், இதே தான் வாட்ஸ்அப் நம்பர். ஸோ உங்களுக்கு இந்த காம்போ வேணும் அப்படின்னா எங்ககிட்ட கேட்க தேவையில்லை, நீங்களே வந்து அமௌண்ட் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் அனுப்பிட்டு வெயிட் பண்ணுங்கள். நாங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிப்போம். என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க பார்த்துடலாம். எல்லாருமே ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுற ஒரு க்ரீன் கலர் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கவரில் ஸ்டாக் வந்திருக்கு. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த சாமந்தியெல்லாம் வந்து ஃபுல் சன்லைட்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த நீங்கள் வந்து ஒரு எயிட் இன்ச் பாட்டில் மாற்றி வச்சுட்டு மெயின்டைன் பண்ணால் ரொம்ப சூப்பராக வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ஃப்ளவர்ஸை கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு க்ரோத் வரும். நானுமே வந்து இந்த பிளான்ஸ்லாம் வந்து ஏன்னா ஃபுல் சன்லைட்டில் வச்சு மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானுமே பிளான்ஸில் வந்து ஃப்ளவர்லாம் கட் பண்ணிவிட்டு மெயின்டைன் பண்ணி பார்த்தேன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நமக்கு க்ரோத் நல்லாவே வருது. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெரூன் கலர் பிக் சாமந்தி. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பிக் சாமந்தி. இது பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர், ரெட் கலர் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளவர் ப்ளூம் ஆனால் உங்களுக்கு ரெட் கலராக தெரியும். ரெட் கலரில் ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்க. மொட்டாக பார்க்கும் போது மெரூன் கலராக இருக்கிறது ஃபுல்லாக ப்ளூம் ஆச்சுன்னா உங்களுக்கு ரெட் கலர் ஷேடில் வரும். சூப்பரான ஒரு வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் கலர் சாமந்தி. எல்லாமே பெருசு பெருசாக பூக்கிற வெரைட்டி. சூப்பர் சூப்பரான ஒரு சாமந்தி கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் எல்லாமே மொட்டுக்களாக கொண்டு வந்திருக்கேன் மேக்ஸிமம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு double colour pink with purple colour சாமந்தி. டபுள் கலர் ஷேடில் இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டோட சைஸும் பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து டேசி மாதிரி பூக்கிற இந்த வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வைலட் கலரில் டேசி மாதிரி பூக்கிற வெரைட்டியாக இருக்கும். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கலர். எல்லோ கலர்னாவே நமக்கு தெரியும் நிறைய பூக்கும் அப்படிங்கிறது. ஸோ இந்த கலர்ஸில் எல்லா கலருமே சூப்பராக பூக்கிற வெரைட்டி தான். உங்களுக்கு வந்து ஃபுல் சன்லைட்டில் வைக்கிற வெரைட்டி தான் எல்லோ கலர். அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது full and full violet colour, நல்ல பெரிய பெரிய பூவாக பூக்கிற ஒரு கலர் சாமந்தி. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கின் கலர் சாமந்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ப்ளூம் ஆகும் நமக்கு. இது பார்த்தீங்கன்னா டெசி மாதிரி பூக்கும், பிங்க் கலரில் பூக்கும். ஃபுல்லாக ப்ளூம் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து பிங்க் கலர் ஷேடில் தெரியும். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மகரந்தம் வரும், பிங்க் கலர் சாமந்தி. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காப்பர் கலர் சாமந்தி. சூப்பரான ஒரு கலரு, ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு பிளான்ஸுமே ப்ளூம் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து லைட்டாக ப்ளூம் ஆகிருக்கு. ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ப்ளூம் ஆகிடும். ஸோ அவ்வளோ க்யூட்டான ஒரு கலர். சிங்கிள் பிளான்ஸ் ஆர்டர்ஸ் கிடையாது, ஒன்லி காம்போவாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு ஃபிஃப்டி பீஸ் இருக்குது ஒவ்வொன்றுத்துலேயும். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க டக்குன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா நைன் கலர்ஸ் உங்களுக்கு காம்போ வரும். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி புக். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேலியா கலெக்ஷன்ஸ். டேலியாலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் பிளான்ஸு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலர் அந்த கலர் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது, ஏன்னா எல்லாமே மொட்டாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கலராக இருந்தாலும் ஓகே, டேலியா பிளான்ஸு நல்ல மெச்சூர்டான பிளான்ஸ் கிடைச்சா ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் டேலியா புக் பண்ணிக்கலாம். Just hundred rupees dahlia collections உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாமந்தி எல்லாமே சூப்பரான ஆஃபரில் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்கு. பார்க்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸு ஸ்டாக் வந்திருக்கு. இது மட்டும் இல்லை, இன்னும் சூப்பர் சூப்பர் ஆஃபரோட நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பிளான்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க. Bye, thank you.